ஃபார் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் நான் இன்னைக்கு இங்கே வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலையில் வந்து ஈஸ்டர் ஆராதனைங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்கு ஆக்சுவலாக. ஏன் அந்த ஸ்ட்ரெஸ் வருது அப்படிங்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் எவ்வளோ ஆண்டவர்கிட்ட இருந்து பின்தங்கி இருக்கேங்கிறத மாத்திரம் நான் உணர்றேன். ஒவ்வொரு நாளும் நான் உணர்றேன். ஆனாலும் வந்து அதிகமாக ஆண்டவருக்குள்ள என்னால் கடந்து வர முடியல. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் என்னை இப்போ இந்த நேரத்தில் இங்கே கொண்டு வந்து நிறுத்தினதுக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தரோட பரிசுத்த நாமத்தில் ஒவ்வொரு நாளும் எனக்கு விவரம் தெரிஞ்சு, எனக்கு என்னுடைய பெயர் வந்து எஸ்தர். நான் பிறந்தது வந்து ஆக்சுவலாக பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற வால்பாறைங்கிற இடம். ஆனால் என்னுடைய தாய் தகப்பனுடைய நேட்டிவ் பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. அவங்க ரெண்டு பேருமே வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு இந்து குடும்பம். எங்கள் அம்மா வந்து ஒரு பூசாரியோட பொண்ணு. ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு ரட்சிக்கப்பட்டு எங்கள் அப்பாவை ரட்சிக்கப்பட வச்சு அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் கணக்குன்னு பார்த்தாக்க நான் வந்து பதினோராவது குழந்தை. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, பதினொன்று. ஸோ லாஸ்ட் பர்சன் நான் தான். அதே மாதிரி குடும்பத்துலேயும் சரி, படிப்புலேயும் சரி, உடுக்கிற உடைக்க உடையிலையும் சரி, எல்லா விதத்துலேயும் தள்ளப்பட்டு ஒரு ஒதுக்கப்பட்ட கல்லாக தான் நான் வாழ்ந்தேன். ஏன் நான் அப்படி வாழ்ந்தேன்னா, என்னுடைய தாய் தகப்பன் படுகிறதான பிரயாசம். என் தகப்பனார் சந்தோஷமாக தான் இருந்தார். ஆனால் என்னுடைய தாய் இத்தனை பிள்ளைகளையும் நம்ம எப்படி நம்ம வந்து வழி நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிரயாசம் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலே அஞ்சு வயசுலேயே எங்கள் அம்மா கூடயே தான் உட்காந்துட்டு இருப்பேன். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ஜீவனோடு இருக்கிறதே வேஸ்ட்டு. ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த எஃப்எம், அப்போல்லாம் எஃப்எம் ரேடியோவில் வந்து எங்கே வந்து கிறிஸ்துவ நிகழ்ச்சி போகுதோ அங்கெல்லாம் எங்கள் அம்மா எங்களை அடித்து இழுத்துட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் மாடு இருந்தது. அந்த மாட்டுக்கு வந்து பால் ஊற்றுற போகிற இடத்துல பாலை ஊற்றிட்டு அவர் அங்கே நல்லா சூடாக எதுவாக இருந்தாலும் நல்ல வெரைட்டியாக சாப்பிட்டு வந்துடுவார். ஆனால் எங்களுக்கு இருக்கிறதான அந்த கேப்ப சா கேப்ப களியோ கூ கேப்பஞ்சோறோ கம்போ ஏதோ ஒரு சாப்பாடு இருக்கும். அப்படியே ஒரு வேளை வந்து சாதம் இருக்குதுன்னா அது ரேஷன் அரிசியினோட சாப்பாடாக இருக்கும். அதுலேயும் அவருக்கு பங்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா பாத்திரம் எல்லாம் பறக்கும். ஆனாலும் கூட அந்த சாப்பாட்டுக்காக நாங்க வெயிட் பண்றோமோ இல்லையோ, அந்த சாப்பாடை நாங்க சாப்பிட்டா அடி வாங்குவோங்கிற பயம் இருக்குதோ இல்லையோ, ஜெபம் இல்லைன்னா உங்களுக்கு அந்த சாப்பாடு கிடையாது அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி என்ன பண்ணுவாரு, நாங்க படுத்திருந்தாலும் அடிச்சு எழுப்பி, அவர் வர்றது பத்தரை மணிக்கு தான் வருவாரு வீட்டுக்கு. அப்பெல்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்க நாங்க. இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு நூத்தி பதிமூணு வயசு, இன்னைக்கும் ஜீவனோட இருக்கிறார். ஆனா எங்க அம்மா எங்க அப்பாவுடைய ஜெபத்தை கேட்டு அநேக ஜனங்கள் வந்து அதிகாலையில எழுந்திருச்சு அதுக்கப்புறம் தான் வாசல் தெளிப்பாங்க. அப்ப எங்க அப்பாவை நாங்க திட்டுவோம், இவ்வளோ ஜெபம் பண்றீங்க, வீட்டுக்குள்ள இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அம்மாவை, எங்களால படிப்புல வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, எந்த ஒரு இதுவுமே செய்ய முடியல அப்படி சொல்லி எங்க அப்பா கிட்ட நாங்க கேட்க கூட முடியாது. ஆனா நாங்க பின்னாடி நாங்களே ஒருத்தர் ஒருத்தர் சகோதரன் சகோதரியா இருந்து நாங்க கன்சல்ட் பண்ணிக்குவோம். ஆனா கன்சல்ட் பண்ணாலும் எங்க அப்பா காதுல ஒரு வார்த்தை கேட்டதுன்னா அன்னைக்கு நீ செத்த, அவ்வளவுதான், அடி துவைச்சு எடுத்துருவாரு. எங்க அப்பாவுக்கு நாங்க பயந்து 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 எங்களுடைய நாட்களை எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்க அப்பாவுக்கு நீங்க பயப்படுறதை விட தேவனுக்கு நீங்க பயந்தீங்கன்னா உங்க அப்பாவுடைய பயம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு எங்க அம்மா ஜீவனோட இல்லை. ஆனா எங்க அம்மா மரிக்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பூமியில நம்ம எப்படி வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம இந்த உலகம் நம்மளை பார்க்கணும்னா, நீ எப்படி கர்த்தருடைய சமூகத்துல உண்மையும் உத்தமமா வாழ்ந்திருக்கிறியோ, உன்னுடைய கணவனிடத்துல போராட்டங்களையும் சந்திச்சிருக்கிறியோ, பிள்ளைகளுடைய போராட்டங்களை நீ சந்திச்சிருக்கிறியோ, உன்னுடைய மரணம் உன்னை தீர்மானிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நீங்க ஏமா இத்தனை மக்களை பெத்துட்டு இன்னொரு ஆள் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே? நான் ஒரே ஒரு நாள் ரொம்ப வேதனைப்பட்டு எங்க அம்மா கிட்ட நான் கேட்ட வார்த்தை ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து நல்லா படிச்சிருந்தாங்க, நான் அதிகமா படிக்கல. அந்த சின்ன வயசுலயே வந்து எனக்கு பெரியவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை ரொம்ப அதிகமா இருந்தது, பாரம். எங்க அம்மாவை குறிச்சதான அன்பு வந்து அடுத்தவங்களை பார்க்கும்போதே நேசிக்கணும், அவங்கள கூட்டிட்டு போகணும், ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட்டிட்டு போகணும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒப்பீனியன் என் மனசுக்குள்ள அப்பவே இருந்தது. அந்த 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 ஒரு பிரயாசம்தான். நான் அதிகமா படிக்கலைன்னா கூட நான் எத்தனையோ நாள் ரோட்ல எல்லாம் நின்று அழுதுருக்கேன், கண்ணீர் விட்டுருக்கேன், நான் ரொம்ப பாரப்பட்டிருக்கேன். பார்க்குற ஜனங்கள் எல்லாம் என்ன என்னை பார்த்து என்ன என்னை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னம்மா எவ்வளோ நீட்டா போற, இவ்வளோ நீட்டா வர, இவ்வளோ அழகா பேசுற, இத்தனை மொழி பேசுற, உனக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, என்னுடைய சிந்தனை வந்து வேற பக்கம் இருக்கும். நம்ம இப்படி இருக்கிறோமே, இவ்வளவு பிரயாசப்படுறோமே, இவ்வளவு பா பாடுபடுறோமே, நமக்குன்னு யாருமே இல்லையே, இத்தனை பெரிய குடும்பத்துல பிறந்து நம்ம இன்னைக்கும் தனிமையா இருக்கிறோமேங்கிற ஒரு வேதனை என்னை ஒவ்வொரு நாளும் என்னை உருக்கிட்டே இருந்தது. ஆனா பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் குடும்பத்தை விட்டு நான் எப்ப வெளியில வந்தனோ, நான் வெளியில வந்தது வந்து நைன்டி த்ரீ, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து செவன்டி த்ரீ. நைன்டி த்ரீல வந்து நான் சென்னைக்கு வந்தேன். Ninety three, ninety four, ninety five, ninety six, இந்த நாலு வருஷம், இந்த நாலு வருஷமும் நான் பட்டதான துன்பமும் அவமானமும் ஆகாரம் இல்லாமலும் இருக்க இடமில்லாமலும் நான் பட்ட வேதனை எவ்வளவோ வேதனை, அது மனுஷனுக்கு தெரியாது. அப்ப பார்க்கும்போது நான் சின்ன பிள்ளை. ஆனா ஆண்டவர் என்ன என்ன நான் கிறிஸ்தவ குடும்பத்தினால வந்ததுனாலயோ என்னுடைய தாயினுடைய ஜெபமோ எனக்கு தெரியாது. இப்ப வரைக்குமே என்னை யாரும் வந்து என்ன சொல்லல, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கணும் சொல்லல, உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லல, எதுவுமே இல்லை. ஆனா நான் வாழ்ந்தேன், நான் சாதிச்சேன். இப்ப இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு சாட்சியா நிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்க அநேக பேர்கள் இங்க வந்து இருக்கலாம், இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் இருக்கலாம். என்னுடைய ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸும் ஜான் எங்க ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. ஜான்க்கு தெரியும். என்னோட எல்லா டீச்சர்ஸும் என்னை பார்த்து கேட்பாங்க, எப்படி மிஸ் நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. ஆனா ஒரு நல்ல சாப்பாட்டுக்காக ஆசைப்பட்டு சாப்பிட ஆசைப்பட்டு திருட்டுத்தனமா சாப்பிட்டு மரண ஒரு இப்படி ஒரு செகண்ட் என்னுடைய உயிர் போகக்கூடிய ஒரு வினாடியில வந்து என் தேவன் என்னைய உயிர் தெழ வைத்தார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசைப்பட்டு ஒரு சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு இந்த டீ இலை பறிப்பாங்க. அதை ஆசைப்பட்டு எங்க அப்பா எங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டா அடிச்சிருவாரோன்னு பயந்து அதை அந்த டீ இலைக்கு அடியில உட்காந்து ஒரு ஏழு மணி இருக்கும் ஈவினிங் டைம்ல உட்காந்து சாப்பிட்டு அதை அடைச்சிக்கிச்சு. உள்ளேயும் போல அது என்னதுன்னு கேட்டா சிரிப்பீங்க, பரோட்டா. அந்த உள்ளேயும் போல வெளியவும் வரல, அப்படியே சிக்கிக்கிச்சு. கண்ணு தண்ணி அப்படியே வடியுது, காது அடைச்சிருச்சு, எனக்கு கண்ணு தெரியல. நான் அந்த செடிக்கு அடியில கிடந்து அப்படியே புரள்றேன். அதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன்னு எனக்கே தெரியாது. ஏசப்பான்னு ஒரு சவுண்டு தான் என் தேவன் அந்த நேரத்துல என்னை உயர்த்தினார்.
அதுக்கப்புறம் என்னுடைய மனசுல இருந்த வேதனையும் போராட்டமும் எங்க சித்தி வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணத்தை எனக்கு கொடுத்தது. நான் அங்கிருந்து தான் சென்னைக்கு வந்தேன். சென்னையில வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவங்க லாங்குவேஜ் எனக்கு வந்து ஹலோ how are you அப்படின்னு கேட்டா ஐ ஆம் ஃபைன் அப்படின்னு சொல்லக்கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் படித்தது தமிழ் மீடியம். அந்த தமிழ் மீடியத்தில் கூட ஆ அப்படின்னா அது சுழிச்சா ஆங்கிறது ஆ அப்படிங்கிறதுக்கு சுழிச்சா அது ஆ வா அப்படின்னு கூட தெரியாது. நான் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல துணை எழுத்து வருமான்னு கூட தெரியாது. ஆனா என் தேவன் உண்மையாலுமே பாஸ்டரையா வந்து இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாங்க, தேவனை நம்புகிற பிள்ளைகள் ஒரு காலம் வெட்கப்படுவதில்லைன்னு. அது உண்மையான சாட்சி. ஏன் நான் அதை உண்மையான சாட்சின்னு அவ்வளோ அழுத்தமா சொல்றேன்னா, அந்த நைன்டி த்ரீல இருந்து ninety four, ninety five, ninety six வரைக்கும் நான் பட்ட பாடுகள்ல எவ்வளோ மீ அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சபைக்கு போக ஆரம்பிச்சேன். அந்த சபையில வந்து முன்னூத்தம்பது பேர் வருவாங்க. அந்த முன்னூத்தம்பது பேர் மத்தியில எல்லாரும் ஆவியில நிறைஞ்சு அப்படியே கண்ணீரோடையும் சத்தத்தோடையும் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா நான் எதுக்காக அழுகிறேங்கிறதே தெரியாது. என்னுடைய சவுண்டு மாத்திரம் அது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப எல்லாரும் அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தையும் அந்த ஆவிக்குரிய ஜெபத்தையும் நிறுத்திட்டு என்னுடைய சத்தத்தை கேட்பாங்க. அப்ப ரொம்ப நாள் பொறுத்திருந்த அந்த ஊழியக்காரம்மா என்ன சொன்னாங்கன்னா, சிஸ்டர் நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி அலறீங்க, ஒவ்வொரு வாரமும் அலறீங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரம் தவறாம சர்ச்சுக்கு போவேன், ஒரு பாஸ்டிங் ப்ரேயர் தவறாது, ஆல் நைட் ப்ரேயர் தவறாது, எல்லாத்துக்கும் அட்டன் பண்ணுவேன். அப்ப என் தேவன் என்னுடைய ஜெபத்தையும் என்னுடைய வேதனை எல்லாவற்றையும் அறிஞ்சு எனக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுத்தார். அதே சபையில வந்து ஃபர்ஸ்ட் நானா தான் இருப்பேன். சர்ச் டே வருதுன்னா எஸ்தர் அங்க இருப்பாங்க ஃபர்ஸ்ட். யாருக்காவது உடம்பு சரியில்லையா எஸ்தர் அங்க இருப்பாங்க ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனா இப்போ கொஞ்ச காலகட்டத்துல வந்து நான் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணி என் குடும்பத்தினால எல்லாத்தையுமே இழந்து வெறும் நான் நான் ஏர்போர்ட்ல இறங்கி நான் என்னுடைய ஸ்ட்ரெச்சரை தள்ளிட்டு வந்தேன்னா இந்த குடும்பத்துல உள்ள பொண்ணா இதுன்னு சொல்லி அநேக பேர் என்னை கேட்டிருக்காங்க, ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனா அதே பொண்ணுன்னா சாப்பாட்டுக்கே இல்லாம வளர்ந்த பொண்ணு தான். அந்த ஸ்ட்ரெச்சரை தள்ளிட்டு வரும்போது இவங்களா அவங்கன்னு கேட்பாங்க. ஆண்டவர் அவ்வளோ ஒரு சௌந்தரியத்தையும் அவ்வளோ ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுத்தார். ஆனா அதை நான் பயன்படுத்திக்கல. ஏன்னு கேட்டா பணத்தின் பின்னாடி என்னுடைய மோகம் என்ன ஆயிடுச்சு, சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நிறைய சம்பாரிச்சேன். அந்த காசை எனக்கு என்ன தெரியாது. If you believe or no, it's true what I am telling you. உண்மையான ஒரு வார்த்தை. என்னை பெருமைப்படுத்துறதுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று நான் சொல்லலை. என் என் ஊழியக்கார ஐயாவும் ஊழியக்கார அம்மாவும் என் வயசுல சின்னவங்களா இருந்தாலும் அவங்க எனக்கு ஒரு தாய் தகப்பன் மாதிரி, என்னுடைய ஆத்ம தகப்பன் தாய் மாதிரி என்னை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. நான் அவ்வளோ பணத்துக்கு பின்னாடி போய் அந்த பணத்தை எண்ண முடியாது. நான் அதனால என்ன பண்ணேன்னா, அந்த ஏரியாவில் சரௌண்டிங்கில் இருக்கிற பேங்க்ல அக்கௌண்ட் வந்து நைன்டி ஃபைவ்லேயே நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து national A T M card, international A T M card. அப்போ அந்த வருஷத்துல பத்தாயிரம் கொடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா என்னுடைய இன்கம் எவ்வளவா இருந்திருக்கும்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. பணத்தை கொண்டு போய் மிஷின்ல கொடுத்து தான் எண்ணுவேன். அதுலேயே ஒருத்தர் வந்து நாற்பதாயிரத்தை என்கிட்ட ஏமாத்தினாரு. நான் என் ஃபர்ஸ்ட் என்னை ஏமாத்தினதுனால என்னோட மே பக்கத்துல இருந்த என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயிலை பார்க்குற மேனேஜர் பார்த்துட்டு, நீங்க இப்படி செஞ்சது தப்பு, அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாரு. அப்ப நான் என்ன தெரியுங்களா செஞ்சேன், அந்த இடத்துல வந்து என்னுடைய பெருமை என்னை விட்டு கொடுக்கல. சார், ஏதோ ஒரு நீடருக்கு வந்து நீங்க இந்த நாற்பதாயிரத்தை நீங்க எடுத்துட்டீங்க, பரவாயில்ல இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த நாற்பதாயிரம் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு தேவை இருக்கு, அதனால இதை நீங்க கண்டிப்பா வச்சுக்கோங்க, நான் மேனேஜர் சார்ட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்துட்டு வந்தேன். ஆனா இந்த பாண்டிச்சேரிக்குள்ள நான் வரும்போது எப்படி வந்தேன்னு தெரியுங்களா? நான் போட்ட ட்ரெஸ்ஸை கூட என்னால நினைச்சு பார்க்க முடியாது. நான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியாது. நாலே நாள் செட்டு சுடிதார். என்னுடைய வீட்டுல வேலை செஞ்சவங்களோட வேலைக்கார பொண்ணுக்கு கூட நான் அதை கொடுத்துருக்க மாட்டேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்த ஆண்டவர் என்னை இந்த பாண்டிச்சேரிக்குள்ள கொண்டு வந்தார். நான் காலேஜ் போல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஒரு நல்ல ஒரு பிள்ளைங்களுக்கு போதிக்கக்கூடிய ஞானம் எனக்கு இல்லை, ஒரு போர்டில் இங்கிலீஷ்ல ஏதாவது எழுதியிருந்தா அதை எனக்கு படிக்க தெரியாது. நான் ஒவ்வொரு நாளும் இந்த சென்னை ரோட்ல எல்லாம் நின்று நின்று நம்ம நல்லா படிச்சிருந்தா ஒருவேளை நம்ம நல்ல பொசிஷன்ல இருந்திருப்போமோ, இன்னைக்கு இப்படி நின்று நம்ம கண்ணீர் விடுறோமேன்னு சொல்லி நான் நான் ரொம்ப நாள் அழுதுருக்கேன். ஆனா என் தேவன் எனக்கு செய்த கிருபை என்ன தெரியுங்களா?
நான் இன்னைக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல எனக்கு நான் ஹிந்தி பேசுவேன், மலையாளம் பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன். இந்த மூணு லாங்குவேஜும் யாருக்கிட்டையும் நான் கத்துக்கல. ஒவ்வொருத்தருடைய வாயினுடைய அசைவு, அந்த அசைவுக்கு வந்து இப்ப நான் ஒரு வார்த்தை, I am going to go home, I am going to bring my bag அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஆட்டிடியூட் என்ன, அந்த வார்த்தைக்கு அவங்களுடைய ஆன்சர் என்ன, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்து அப்படி கத்துக்கிட்டது தான் ஒவ்வொரு லாங்குவேஜும் என்னோடது. இன்னைக்கு எல்லாருமே எங்க குடும்பத்துல கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டு எல்லாருமே தேவ பிள்ளைகளா தான் இருந்தாங்க. நாலு பிரதர்ஸ் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு அண்ணன் இருக்கான். அவனும் இன்னைக்கும் என்னையத்தான் தேடுறான். ஒரு உதவினா என்னைத்தான் தேடுறான். அதே அண்ணன் என்ன ஒரு நாள் கேட்டான், நீ எல்லாம் ஏன் ஜீவனோட உயிரோட இருக்கிற, நீ மறிச்சு போயிருக்கலாமே, என் வீட்டு வாசப்படிக்கு ஏன் வந்த அப்படின்னு கேட்டான். ஏன்னா நான் சம்பாரிச்சதுல வந்து அநேக ஜனங்களுக்கு கொடுத்தேன், குடும்பத்துல உள்ளவங்கள அவனுக்கு ஒரு பங்கு நான் கொடுக்கல, அதனால அவன் என்ன கேட்டான். ஆனா இன்னைக்கு என் தேவன் இந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஹாஸ்டல் வார்டனாவும் நான் வார்டனா இருந்து என்னுடைய பிள்ளைகள்கிட்ட நான் நடந்துக்கிற விதத்தை பார்த்து, நான் பிள்ளைகளை பராமரிக்கிற விதத்தை பார்த்து எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கை கொடுத்து நீங்க இங்கிருந்து போகவே கூடாதுன்னு சொல்லி என்னுடைய டைரக்டர் சார், எங்க ஓனர், ஆல்பா இன்ஸ்டிடியூஷன் ஓனர் வந்து இன்னைக்கு அந்த இடத்துல எனக்கு வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ்லன்னு போடுறதுதான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் என்னுடைய ஒர்க்கு. ஆனா ஆல்வேஸ் I will be ரவுண்ட்ஸில் தான் இருப்பேன். இன்னைக்கு எத்தனையோ ஸ்கூல்ல இருந்து ஐயாயிரம் பேர் வந்து எழுத போற எக்ஸாம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வருது. அதுல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் தகுதியே இல்லாதவன் நானு. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து கண்டக்ட் பண்றதுக்கு இன்விஜிலேட்டரா போகக்கூடிய தகுதியே இல்லாத என்ன, இதோட அஞ்சாவது எக்ஸாம் இன்னைக்கு நான் அட்டன் பண்ணி நான் கடந்து வந்தேன். இன்னைக்கு இங்க இந்த சாட்சி சொல்றதுக்காகவே நான் கடந்து வந்தேன். என்னுடைய ஃபோன் வந்து நான் சைலண்ட்ல போட்டேன். இன்னைக்கு சபைக்கு போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. நான் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு மிஸ் கால் இருந்தது. நம்ம எப்படியாவது நான் கடைசி நேரத்துல அது போய் சேரணும் அப்படின்னு நான் ஓடி வந்தேன். ஏன்னா நான் திரும்பவும் திரும்பவும் நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் பண்றேன். விசுவாச பிள்ளைகள் யாரேனும் பின்தங்கி இருந்தீங்கன்னா கர்த்தருடைய கரத்தை நல்லா பிடிச்சுக்கோங்க. என்னை மாதிரி என் கிடைச்ச ஆசீர்வாதத்தை இழந்து போயிடாதீங்க. என்னை மாதிரி கிடைச்ச ஜனங்களை, விசுவாச பிள்ளைகளை இழந்துடாதீங்க. அனாதையா நின்னுடாதீங்க. என்னை சுத்திலும் அநேக ஜனங்கள் இருந்தது. என் கையில பணம் இருந்தப்போ, ஆனா நான் ஒண்ணுமே இல்லாம இருந்தப்போ எனக்கு யாருமே இல்லை.
எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு பாசம்னு கிடைச்சது என் தாய் மட்டும்தான். என் தாய் மரிக்கும் போது இந்த சபைக்கு நான் வந்தேன். தாயை மறிச்சிட்டாங்களே, நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம இனிமே ஜீவனோட இருக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். அந்த சமயத்துல தான் நான் சபைக்கு கடந்து வந்தேன். அப்போ பாஸ்டர் ஐயாவும் பாஸ்டர் அம்மாவும், உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, இவ்வளோ பெரிய குடும்பத்துல பிறந்த நீங்க ஏன் அனாதைன்னு நினைக்கிறீங்க? இந்த ஊருக்குள்ள வந்து இந்த பதினஞ்சு வருஷம் என்னுடைய சம்பளம் ஸ்டார்டிங் சேலரி வந்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க்கு, ஒரு மணி நேரம் என்னால் தூங்க முடியாது. ஏன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு எனக்கு கொடுத்துருக்க பெற்றோர்கள் கொடுத்ததான பாரமும் என்னுடைய இன்ஸ்டிடியூஷன் கொடுத்ததான பாரமும் அவ்வளோ பெருசு. அதை நான் பாதுகாத்துக்கணும். அப்பதான் இந்த வேலையில நான் நிரந்தரமா இருக்க முடியும். கர்த்தருக்கு பயந்து நான் செய்த வேலை. ஆனா இன்னைக்கு என்னுடைய சம்பளம் ஹாஸ்டல் இல்லாததுனால நான் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன். ஹாஸ்டல் மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு நான் என்னுடைய சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வருஷத்துல ரெண்டே நாள் லீவு. அதுலதான் என் தாய் தகப்பனை நான் போய் பார்க்கணும் வரணும். நான் போகும்போதே எல்லாத்தையும் வாங்கிட்டு போவேன் என் அம்மா அப்பாவுக்கு. வரும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ கையில கொடுத்துட்டு வருவேன். ஆனா மனுஷனுடைய அன்பு நிரந்தரமே இல்லை. என்னை சுத்தி என் சகோதரன் இருந்தாங்க, என் சகோதரிகள் இருந்தாங்க. இப்பவும் என்னுடைய வீடு இருக்குது, என்னுடைய சம்பாத்தியம் இருக்குது. உனக்கு குழந்தை இல்லை, குடும்பம் இல்லை, நீ என்ன செய்ய போற அதெல்லாம் வச்சுட்டு அப்படின்னு எல்லாமே கேட்டு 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 என்னுடைய எனக்கு மனசுக்கு எந்த வார்த்தையை சொன்னா நான் மனம் இறங்குவனோ அதே மாதிரி வார்த்தைகளை சொல்லி சொல்லி சொல்லியே என்னை வெறும் ஆளாக்கிட்டாங்க. பணம், you can make it today, tomorrow you will not have in your hand, because you will never know whether you will be alive tomorrow. நமக்கு தெரியாது, நமக்கு அன்னைக்கு நைட்டு போய் படுத்தோம்னா காலையில எழுந்திருப்போமான்னு தெரியாது. அதனாலே என்னுடைய காசுகளை எல்லாமே நான் சேர்த்து வைக்காம எல்லாருக்காகவும் ஜோ செலவு பண்ணேன். ஆனா என்னுடைய கஷ்டத்தின் மத்தியில ஒரு நாள் நான் சாப்பாடு இல்லாம வெறும் பதினெட்டு ரூபாய் என் கையில இருக்குது. அதே சென்னையில தான் பதினெட்டு ரூபாய்க்கு கால் கிலோ அரிசி, ரெண்டு ரூபாய்க்கு தக்காளி, ரெண்டு ரூபாய்க்கு வெங்காயம், ஐம்பது பைசாவுக்கு பச்சை மிளகா, அஞ்சு ரூபாய்க்கு எண்ணெய் அப்ப கிடைச்சது. அதை வாங்கிட்டு வந்து அதுலயும் நான் மூணு பேருக்கு சாப்பாடு போட்டேன் கர்த்தருடைய கிருபையில. என் வீட்டுக்கு வரவங்களுக்கு நான் எப்பவுமே சாப்பாடு கொடுத்து அனுப்புறது பழக்கம். ஏன் தெரியுமா? நான் ஆசைப்பட்டு என் தாய் தகப்பன்ட்டு எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய தைரியம் இல்லாத குடும்பத்தில இருந்து வந்தேன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்டு அன்னைக்கு தேவனுடைய இரக்கமும் கிருபையும் இல்லாம இருந்திருந்தா நான் எப்பவோ மரிச்சிருந்திருப்பேன். இன்னைக்கு பசின்னு சொல்றவங்களுக்கு யாருக்குமே நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பசிக்குதா வா, ஏழையா வா, காசு தர மாட்டேன், ஆகாரம் வாங்கி தரேன், வாங்கி கொடுக்குறேன், திருப்திப்படுத்துறேன். கர்த்தருடைய கிருபையில நான் இன்னைக்கு ஜீவனோட இருக்கிறேன். நான் இன்னும் அதிகமா ஆண்டவருக்குள்ள கடந்து வரணும்னு விசுவாசிகள் நீங்க எல்லாம் எனக்கு ஜெபம் பண்ணணும். நான் பின்தங்கி இருக்கிறேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால அநேக காரியங்கள் பலவீனங்கள் என்னுடைய சரீரத்துல இருக்கு, சோர்வுகள் இருக்கு, எழுந்திருக்க முடியல, சபைக்கு வர முடியல. எனக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த பாண்டிச்சேரிக்குள்ள இன்னும் நான் அதிகமான ஒரு பெரிய சாட்சிய நான் உங்க மத்தியில சொல்லணும். அப்படியா நான் உருவாகணும்னு எனக்காக ஜெபம் பண்ணுங்க. என்னை அழைத்து வந்த என்னுடைய ஊழியக்கார ஐயாவுக்கும் ஊழியக்கார அம்மாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இயேசு நாமத்தில் thank God. God bless you all. Thank you.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஆமென். ஒன்றுமில்லாதவர்களுக்கு ஒன்றை உருவாக்குகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஒருவேளை ஒன்றுமில்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க இவ்வளவு கஷ்டங்களை சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க ஆண்டையார் பாளையத்துல அந்த வீடை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வீட்டை அவங்க ஒரே ஆளு கிட்டத்தட்ட நாற்பது சவரன் நாற்பது பவுன் நகை, அந்த பவுன் நகை எல்லாம் அவங்க வித்து இன்னைக்கு அழகான ஒரு வீட்டை கட்டி ஆண்டவர் அவங்களை அவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கிறாரு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமே. இன்னைக்கு ஹிந்தி ஃப்ளூயண்டா பேசுவாங்க, இங்கிலீஷ் ஃப்ளூயண்டா பேசுவாங்க, மலையாளம் ஃப்ளூயண்டா பேசுவாங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கூடிய ஆல்பா ஸ்கூலுக்கு போனீங்கன்னா இவங்க பேரை சொன்னீங்கன்னா அவ்வளவு பெருமையா சொல்லுவாங்க. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, தாழ்வில் நம்மை நினைக்கிற தேவன். தாழ்வில இருந்து ஒரு மனுஷனை உயர்த்துகிற என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த கிரவுண்ட்ல நீ உட்கார்ந்திருக்கிற நீங்க ஒருவேளை எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். அன்பு சகோதரியை உயர்த்தின ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். சகோதரியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். உங்களை உயர்த்த அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார்.